பெரிய பிரச்சனை வந்திருக்கு திருப்பரங்குன்றத்துல. ஒரு கேள்வி கேட்டாரா? ஒரு ட்வீட் போட்டாரா? ஏன் ஹிந்துக்கள் மனுஷங்க கிடையாதா? அந்த தர்மத்துக்கும் அந்த மதத்துக்கும் மரியாதை கிடையாதா? அப்ப என்ன ideology? What is his ideology? Blast blast தான் ஐடியாலஜியா? தெரியலீங்களே, அதனால கேட்குறேன். என்ன ஐடியாலஜிக்கல் எனிமி? ஃபர்ஸ்ட் அவர் ஐடியாலஜி என்ன எனக்கு சொல்லுங்களேன் யாராவது. அதுவே தெரியலீங்களே. நான் தேடிக்கிட்டு இருக்கேன் VIJAYஓட ஐடியாலஜி என்னன்னு. நான் கேட்கறதுக்கு நான் ரொம்ப நாளாக தேடி. ஏன்னா அவர் முதல் முதல்ல ஒரு மீட்டிங் போட்டார். அதாவது நாங்கள் வந்து பெரியாரை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம், ஆனால் பெரியாரோட கடவுள் எதிர்ப்பு கொள்கையை நாங்கள் ஒத்துக்கலை, மறுக்கிறோம். ரைட், மறுக்கிறீங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு திருப்பரங்குன்றத்தில். ஒரு கேள்வி கேட்டாரா? ஒரு ட்வீட் போட்டாரா? ஏன் ஹிந்துக்கள் மனுஷங்க கிடையாதா? அந்த தர்மத்துக்கும் அந்த மதத்துக்கும் மரியாதை கிடையாதா? அப்போ என்ன ideology? What is his ideology? Blast blast தான் ஐடியாலஜியா? தெரியலீங்களே.